ஆனா நம்ம ஜாக்லின் வந்து இவ்வளோ தரமா லோக்கலா இறங்கி செய்வாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் அருணோட மூஞ்சி அப்படியே கிழிஞ்சு தொங்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்படிலாம் இருக்காரு அப்படிதான் சொல்லணும். அதுவும் இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா கெட்ட வார்த்தைகள் பேசப்படுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் போயிட்டே இருக்குது. ஹாய் Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் 8ஓட எபிசோட தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா இப்ப நம்மளுக்கே தெரியும் ஸ்கூல் டாஸ்க் தான் போயிட்டு இருக்கு. 3 நாளா 2 நாளா பாத்தீங்கன்னா பிரின்சிபலா இருக்காங்களா இல்ல எங்கிட்ட வெளிநாட்டு கொடைக்கானல் யாருக்கூட போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரின்சிபல் கொஞ்சம் கண்ணுகிட்ட வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமாவே ஸ்கூல் டாஸ்க் போட்டுச்சு. நேற்று பிக் பாஸ் ஒண்ணு அப்படியே கொளுத்தி போட்டாரு. அதை அப்படியே பிக்கப் பண்ணிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. அதுல இருந்து இன்னைக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சோடனே பிடி சார் வந்து இது எக்ஸசைஸ் யோகா எல்லாமே சொல்லி தரணும். அதுக்கு யாருமே விட்டு கொடுத்தே போகல. பிடி சார் கடுப்பாய் யாரு நான் சொல்லி தர மாட்டேன் சொல்லி கடுப்பாய் போயிட்டாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே முன்னிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஸ்வீட்டு எல்லாமே வழங்கிட்டு சில்ட்ரன்ஸ்க்காக ஒரு போட்டி மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருமே பண்ணாங்க. அதுல சிவகுமார் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து வாட்ச்மேனோட ஒரு இதுதான் கொடுத்துருந்தாங்க கேரக்டர். ஆனா அவர் என்ன சும்மா பெல் அடிக்கிறது எல்லாத்தையும் இப்படி பாக்குறது மட்டும்தான். ஆனா அவர் அதையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு நம்மளுக்கு வாட்ச்மேனா எதுவும் இல்ல, இந்த வாரம் நம்ம சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க்ல பயங்கரமாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அது சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் ட்ரிபிள் கேரக்டர்ல வந்து மாத்தி மாத்தி சில்ட்ரனுக்காக பண்ணியிருந்தாரு. சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் வர்ஷினி பாட்டு பாடினாங்க. பாட்டு பாடுச்சு சி என்னடா பாடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கெட்ட வார்த்தை எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசின மாதிரி இருந்துச்சு. தர்ஷிகா தான் செம்மையாவே சிரிச்சு கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாம நீ சிரிடா நான் பாடுறேன்னு சொல்லிட்டு தர்ஷிகா பாடினது நல்லா இருந்துச்சு. மஞ்சரி பாட்டு பாடினாங்க. இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ் டே டாஸ்க் வந்து முடிச்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஸ்கூல்ல எல்லாமே ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு இந்த டாஸ்க்ல. அப்ப தர்ஷிகா பாத்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள வந்து அந்த கண்ணால பாத்தீங்கன்னா ஹார்டிங் போட்டு Vishu and Darshika I love you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் போட்டு அன்பெல்லாம் விட்டுருக்காங்க. ஏமா தர்ஷிகா இவ்வளவு கேவலமா இல்லாம நீ நடந்து வா, அப்ப நீ ஸ்கூல்ல செஞ்ச வேலையை தானம்மா நீ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள செய்யற, அவ்வளவு கேவலமா இருக்கும் நீ இந்த மாதிரி வேலை செய்யறமா, எந்த ஸ்கூல்லயாச்சும் இந்த மாதிரி நடக்குமா? விஷுல நடக்கும், ஆனா இவ்வளவு கேவலமா இந்த மாதிரி ஸ்கூல் நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கூல் இருந்தா நானும் போவேன் நீங்களும் போவீங்க. ஏன்னா இவ்வளவு ஜாலியா டீச்சரை திட்டுற அளவுக்கு கூட ஒரு ஸ்கூல் இருக்குமா? இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த ஸ்கூல் இருக்கும் தான் நான் சொல்லுவேன். எனக்கு இந்த ஸ்கூல் டாஸ்க் எப்ப பிடிச்சிருந்துச்சு பிக் பாஸ் வீட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 3 அந்த சாண்டி கவின்லாம் இருக்காருல, சூப்பரா பண்ணாங்க. அந்த சாண்டிலாம் பாத்தீங்கன்னா அப்படியே வயிற்றுக்கிட்ட பெல்ட் பட்டு என்னடா சின்னடா அப்படி இப்படின்னு பேசுவாரு. கவின் அப்படியே விட்டு கொடுத்து சூப்பரா பண்ணுவாங்க. நம்ம அப்படியே இன்ட்ரெஸ்டா எப்ப வரும் ப்ரோமோ ப்ரோமோன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருப்போம். ஆனா இந்த சீசன் தான் ஸ்கூல் டாஸ்க் கேவலமா பண்றாங்க. நல்ல எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படி அந்த டாஸ்க்கை முடிச்சு தொலைவீங்க, அவ்வளவு காண்டாச்சு எனக்கெல்லாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா பாத்ரூம்ல வந்து தர்ஷிகா வந்து Vishu love Darshika I love you அப்படின்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக்ல எழுதிட்டு போயிட்டாங்க. அது அவங்க தர்ஷிகா எழுதுனது பாத்தீங்கன்னா ஆனந்தி பார்த்திருக்காங்க, சாச்சனா 3 பேருக்குமே தெரியும் இது தர்ஷிகா தான் எழுதிருக்காங்கன்னு சொல்லிட்டு எழுதிட்டு கமக்கமா வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிடி வந்து தண்ணி தெளிச்சு அழைச்சிட்டு இருக்காரு. அப்ப பின்னாடி இவங்க பிரின்சிபலா வர்ஷினி இருக்காங்க. அவங்க வந்து இது யார் எழுதுனா அப்படின்னு சொல்லும்போது ராணவ் வந்து நானும் இதை தண்டிக்கணும் அப்படிங்கிறவங்க. உடனே வர்ஷினி வந்து ராணவ் நீ தானே எழுதுன, ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வர்ஷினி பாத்தீங்கன்னா பிரின்சிபல்லாம் திட்டுவாங்க தான், ஏன் மேக்சிமம் சில பிரின்சிபல்லாம் திட்டுவாங்க ஏன்னாச்சும் சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஆனா இன்னைக்குதான் பிரின்சிபலா வெளியவே வந்திருக்காங்கன்னு சொல்லணும் வர்ஷினி. ஏன்னா வர்ஷினிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பிரின்சிபலா, அதை வந்து இவங்க உபயோகலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 3 நாள் இவங்க இந்த பிரின்சிபல் கேரக்டரை சூப்பரா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வாரம் பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கலாம். ஆனா அதை அவங்க வந்து பண்ணவே இல்லை வர்ஷினி. அப்ப வந்துட்டு நீ என்ன கேவலமா பண்ற அப்படி பண்ற எல்லாத்தையும் பேச விட்டுட்டு வேடிக்கை மட்டும்தான் பாக்குறாங்க வர்ஷினி. ஆனா இவங்க பிரின்சிபலானே தெரியல. ஆனா இவங்க பிரின்சிபல் கேரக்டரை அப்படியே எடுத்து ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து அதை யூஸ் பண்ணி பிரின்சிபல் ஆகிட்டு இருக்காங்க டீச்சர்ல இருந்து தான் சொல்லணும். நீங்க பாத்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் எப்படின்னா நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எழுதிட்டு தர்ஷிகா கமுக்கமா போயிட்டாங்க. இதை பார்த்து வர்ஷினி பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண சொல்லி யார் எழுதுன உங்களுக்கு கேவலம் இல்லை, எல்லாம் ஸ்டூபிட் இடியட்டா இருக்கீங்க அப்படி இப்படின்னு திட்டும் போது நடுப்புற வார்த்தைகளை வேற விட்டுட்டாங்க நம்ம வர்ஷினி. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா யார் எதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எங்களை தப்பான வார்த்தையில பேசுறீங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்ப தர்ஷிகாவை பாத்தீங்கன்னா தர்ஷிகா மஞ்சரிக்கு பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கு. மஞ்சரி பாத்தீங்கன்னா தர்ஷிகா நீ எழுதுன நான் உன்னை சொல்லவே இல்லை, உன் பேரு தான் இருக்குன்னு சொன்னேன், ஆனா நீ வந்து என்னைய சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ரெண்டு பேருக்கு பாத்தீங்கன்னா மோதல் பயங்கரமா விட்டு அந்த முடியை பிச்சு எடுத்துருவாங்க போல தர்ஷிகா. ஏன்னா இன்னிரு வரைக்கும் நம்ம தர்ஷிகா வந்து அவ்வளோ கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது. ஆனா இவ்வளோ கேவலமான ஒரு பொண்ணை வந்து நான் பார்த்ததே கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்படி பாத்ரூமே எழுதுறாங்கன்னா இவங்க ஸ்கூல் டேஸ்லயும் இப்படிதான் பாத்ரூம் எழுதி யாரையும் லவ் பண்ணியிருப்பாங்க போல தர்ஷினி. ஆல்ரெடி நம்ம தர்ஷிகாவுக்கு லவ் ஸ்டோரி இருக்கு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இவ்வளோ கீழ்த்தரமா இறங்கி போவாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுல, உனக்கு இனிமேட் நாமினேஷன்ல ஓட்டு விடுதான்னு பாரு தர்ஷிகா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை, ஏன்னா நீங்களே பாதி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சளுக்கு இவங்களும் சண்டை போட்டதுல தனியா பிரின்சிபல் கூட பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப பாத்தீங்கன்னா அருண் விபி சார் நிப்பாரு, வாட்ச்மேனு, அப்புறம் பிடி எல்லாருமே நிப்பாங்க. அப்புறம் திடீர்னு வர்ஷினி பிரின்சிபல் பாத்தீங்கன்னா கண்டிச்சு அனுப்பிச்சு விட்டுருவாங்க தர்ஷிகாவை. இங்கிட்ட விபி பாத்தீங்கன்னா இதுக்கு நான் ஏதாச்சும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப ஜாக்லின் நடுப்புற வந்து ராணவ் வந்து மிஸ் பிகே ஒரு மாதிரி செய்யறான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், பிடி சாரை விட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க. அதுக்கு நம்ம அருண் பாத்தீங்கன்னா எதுக்கு பிடி சார் வந்து இது கொடுக்கணும் பனிஷ்மெண்ட்டு, ஏன் அப்புறம் எதுக்கு பிரின்சிபல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹார்ஷா திட்டிட்டாரு அருண் பாத்தீங்கன்னா ஜாக்லினை. இது உடனே ஜாக்லின் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஐடி கார்டை தூக்கி வச்சுட்டு, இனிமேட்டு நான் வந்து என் வேலையை மட்டும் பாக்குறேன், டீச்சரா நடத்துவேன், மாரல் ஸ்டோரி சமைப்பேன், இது மட்டும்தான், இது ரெண்டை தவிர நான் வேற எதுவும் பண்ண மாட்டேன் அருண் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டேபிள்ல வச்சுட்டு உடனே வர்ஷினி சொல்றாங்க, ஏன் இப்படி கிரியேட் பண்றீங்க, என்ன நடந்துச்சுன்னு முதல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்து வைப்பாங்க. நம்ம ஜாக்லின் பாத்தீங்கன்னா இப்படிலாம் நடக்குது, ஏன் நான் சொல்லக்கூடாதா, ஏன் பிடி சார் தானே பனிஷ்மெண்ட் தரணும் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்ப பாத்தீங்கன்னா நம்ம அருண் வந்து சொல்லுவாரு, நீங்க இவ்வளவு பேசுறீங்களா, உங்க மேல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நேத்து மாரல் ஸ்டோரி சொல்றேங்கிற பேர்ல பர்சனல் எடுத்து நிறைய வச்சு நீங்க எல்லாத்தையுமே இது பண்ணிருக்கீங்க, அது எனக்கு நியூஸ் வந்துடுச்சு, அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு நம்ம அருண் பாத்தீங்கன்னா. அதுக்கு ஜாக்லின் வந்துட்டு நான் அப்படிலாம் சொல்லல, என்னைய மட்டும் தாக்குறாங்களே, என்னையும் தான் தீபக் சொன்னாரு, கட்டது கையில கல்லாத உலகில வென்று அப்படின்னு சொன்னாரே, அதுக்கு நீங்க ஏதாச்சும் எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னீங்களா, என்னையும் தானே அவர் தப்பா பேசினாரு, அதை மட்டும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் அவரை ஒரு அந்த மாங்காய் கதை சொன்னதுக்கு மட்டும் என்னை இப்படி பர்சனலா அடிக்கிறேன் திட்டுறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு அப்புறம் தீபக்கு எல்லாத்துக்குமே சண்டை நாறிக்கிட்டே இருக்கு. உடனே வர்ஷினி பாத்தீங்கன்னா நிறுத்துங்க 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 நிறுத்துங்கடான்னு மட்டும்தான் சொல்றாங்க தவிர அந்த பிரின்சிபலுக்கான ஒரு பொறுப்பை எடுக்கவே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். கண்டிப்பா வரிசைலாம் வேஸ்ட். கண்டிப்பா இந்த வாரம் விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா வச்சு வர்ஷினி செய்யலைன்னா என் பேர் வந்து டாக்ஸ் ஆஃப் நியூ கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வர்ஷினி வந்து ஒரு இதாவே இல்லை. அதுக்கப்புறம் ஜாக்லின் பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு அருண் பாத்தீங்கன்னா தீபக்கு கூப்பிட்டு கேளுங்க, பர்சனலா அடிச்சாங்களா இல்லையா ஜாக்லின்னு சொல்லிட்டு உடனே தீபக்கும் வந்து ஆமான்னு சொல்லிட்டாரு. உடனே ஜாக்லின் பாத்தீங்கன்னா அப்படியா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காலே விழுந்து கும்பிட்டு ஜாக்லின் பாத்தீங்கன்னா போனவங்க தான் ஒரு மணி நேரமா அழுது கதறி வெளியே வந்து ரயான் தான் பொம்பளை போல அவனும் வாய் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, எப்ப வர பொம்பளை பிள்ளைங்க கூட தான் சுத்திக்கிட்டே நீ இதுதாம்மா, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இப்ப பாரு பொம்பளை மடியில உட்காந்து அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி உட்காந்து செருப்படி கொடுத்தாங்க நம்ம ரயானுக்கு ஜாக்லின் பாத்தீங்கன்னா. பாய்ஸ்ல சில பேர்லாம் தெரிஞ்சுக்கிட்டே அடிக்கிறது கேவலமா பண்ணி நிறைய பேர் இருக்கான்னு சொன்னா அந்த இடத்துலயும் கேவலமா உட்காந்துக்கு நம்ம ரயான் மட்டும் தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டை போயிடுச்சு, அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் எப்போதும் போல எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஆனா அருண் பாத்தீங்கன்னா இறங்கி செஞ்சாரு. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மேல தப்பா கரெக்டா அப்படின்னு இங்க கொஸ்டின் மார்க் போயிட்டு இருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா. அதுல வந்து அருண் மேல தப்பா கரெக்டா ஜாக்லின் எப்படி பேசுறேன்னா எனக்கு தெரிஞ்ச அருண் கரெக்டா தான் சொல்றாரு. நேத்து வந்து ஜாக்லின் வந்து பர்சனலா தான் அடிச்சாங்க தீபக்கை. ஆனா தீபக்கும் பர்சனலா தான் அடிச்சாரு. அந்த ஒரு திருக்குறள் சொல்லி கற்றது கையளவு அந்த திருக்குறளை சொல்லி கண்டிப்பா ஜாக்லினையும் அப்படிதான் அடிச்சாரு. அது வந்து நான் சொல்லவே மாட்டேன். ஆனா நம்ம பாராட்டக்கூடிய விஷயம் என்ன அருண் அப்படின்னா, கேப்டனாகவும் இருந்தார் அந்த இடத்துல, வைஸ் பிரின்சிபலாக வந்தார், அந்த கேரக்டருக்குள்ள அப்படியே மூழ்கி இருந்தார். கண்டிப்பா இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா அருண் வாங்குவார். திருப்பி அடுத்த வாரம் கேப்டன்ஸ்லேயே வருவாருங்கிறது எனக்கு ஒன்று தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சரியாகி ஒரு வழியா வந்துட்டாங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள ஸ்கூல்ஸ் எல்லாம் மழைப்படி ஒன்னா சேர்ந்துட்டாங்க. சேர்ந்தோன்னா பாத்தீங்கன்னா இனி அடுத்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த ஐ மீன் என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு டாஸ்க்கு. இந்த 3 நாள்ல ஸ்டூடெண்ட்ஸா நீங்க எப்படி நல்ல விதமா பண்ணியிருக்கீங்களா இல்லையா, ரேங்க் ஆர்டர் வைஸா வந்து இது பண்ணணும், டிஃபைன் பண்ணணும். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்து. நான் நினைச்சேங்க முத்து வருவாருன்னு சொல்லிட்டு. முத்துங்க அப்படியே பேர்ல மட்டும் இல்லைங்க, மனசுல முத்துன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து உடனே விஜய் சேதுபதி என்னையும் சொம்படிக்கிறேன்னு சொல்லிடாதீங்க. முத்துக்காக சொம்பெல்லாம் கிடையாதுங்க. இந்த வீட்டுல யாவனுக்கும் எல்லாமே சொம்படிக்கிறான், யாரை தான் நம்மளாம் நம்ப முடியும்? இது ஃபர்ஸ்ட் நம்ம டாஸ்க்குள்ள போயிடலாம், நான் எதுவும் பேச விரும்பல. ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 நாள்லயே ஒரு ஸ்டூடெண்டா நல்லா பிஹேவ் பண்ணது யாரு? ஒரு படிக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயும் டீச்சர்ஸை பிஹேவ் பண்றதுலேருந்து, நல்லா படிக்கிறதுலேருந்து, ஸ்கூலுக்கு கரெக்டாக வர்றதுலேருந்து, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் மிஸ்பிஹேவ் இல்லாமல் யார் பண்ணாங்க ரேங்கிங்கோட வைஸ்ல வந்து சொல்லணும். அதில் டீச்சர்ஸு பிரின்சிபல் எல்லாருமே முடிவெடுத்து தான் சொல்லணும். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன், ரெண்டாவது சாச்சனான்னு சொன்னாங்க பாருங்களேன். எனக்கெல்லாம் செம்ம கடுப்பாயிருச்சு. ஏன்னா புக்கு தூக்கி படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறது எல்லாமே வா, இதுவும் தான் சண்டைக்குள்ள வந்து சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. போய் போய் சாச்சனா சொல்றாங்க, எனக்கெல்லாம் செம்ம கடுப்பாயிருச்சு. இதெல்லாம் வந்ததே வேஸ்ட்டுன்னு நான்லாம் நினைக்கிறேன். இதுல செகண்ட் வேற போய் தொலை, எங்கிட்ட இந்த வாரம் அப்படியே இருக்கு செகண்ட் பரிசு வருமா ஃபர்ஸ்ட் பரிசு வருமான்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ள புழுங்கி தொண்டையில அழுவைய நிக்க வச்சுக்கிட்டு இருந்துச்சு நம்ம சாச்சனா. பாத்தீங்கன்னா எங்கிட்ட போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பரிசை கொடுத்தானுங்க. அதுக்கு மூணாவதா பாத்தீங்கன்னா நம்ம ரயான் நிக்கிறார், நாலாவது ஆனந்தி, அஞ்சாவது ரஞ்சித், அப்புறம் விஷாலு, இந்த மாதிரி நிறைய நிறைய. லாஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரவுடிசம் பண்ண சத்யாவும் ராணவும் அப்புறம் நம்ம ரியா, இவங்க தான் நிக்கிறாங்க. இதுல என்ன பரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோல்டுன்னு, அடுத்து வந்து சில்வர், அடுத்து ப்ரோன்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மடல் எல்லாம் கொடுக்குறாங்க. நாலாவது பரிசுல இருந்து கடைசி பரிசு வரைக்கும் வெறும் சர்டிபிகேட் மட்டும் தான். இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள இந்த ஸ்டூடெண்ட்ஸோட டாஸ்க் எல்லாம் அப்படியே எல்லாம் குரங்கு மாதிரியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பிக் பாஸ் ஒன்று சொன்னாரு, இத்துடன் இந்த பிபி ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எல்லாமே முடியுது ஸ்கூல் அப்படின்னு சொல்லவும் அப்பாடா எல்லாம் உயிர் வந்த மாதிரி எல்லாம் வன்மத்தை கக்கி முடிச்சுட்டாங்கடா 3 நாள் எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு உடனே பிடியை போய் ஏண்டா ஜெஃப்ரி நீ என்னடா இவ்வளவு கேவலமா இருந்ததுன்னு சொல்லி அவனை போட்டு அடிக்கிறாங்க. இன்னொரு சைடு அருணை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. என்னடா பிபின்னு சொல்லிட்டு இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஜாலியா போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம சண்டை லைட்டா தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லணும். நாளைக்கு தானே தரமா இருக்கு. ஏன்னா ஸ்கூல் முடிஞ்சு எவ்வளவு வன்மத்தை கக்கியிருக்காங்களே நாளைக்கு தெரியல. அதுவும் இல்லாம அந்த சீக்கிரம் சொல்லாம இருக்காங்க. அதை மட்டும் சொன்னாங்கன்னா எல்லாருமே தொலைஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். அதுதான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோடு எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு இந்த எபிசோடு இந்த ஸ்கூல் டாஸ்க் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு ட்ரெண்டிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.